ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள். சக்தி பீடங்கள் சிவபெருமான் சக்தியின் உடலை தூக்கி நடனம் ஆடி உடலை ஐம்பத்தி ஓரு பாகங்களாக துண்டுகளாக அகர்ந்த பாரத்தில் வீழ்ந்த இடங்களே சக்தி பீடங்கள். ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களை பார்ப்போம். ஒன்று மூகாம்பிகை கொல்லூர் அர்த்தநாரி பீடம் கர்நாடகா. இரண்டு காமாட்சி காஞ்சிபுரம் காமக்கோடி பீடம் தமிழ்நாடு. மூன்று மீனாட்சி மதுரை மந்திரினி பீடம் தமிழ்நாடு. நான்கு விஷாலாட்சி காசி ம மணிகர்ணிகா பீடம் உத்தரப்பிரதேசம். ஐந்து சங்கரி மகாகாலம் மகோத்பலா பீடம் மத்திய பிரதேசம். ஆறு பர்வதவர்த்தினி ராமேஸ்வரம் சேது பீடம் தமிழ்நாடு. ஏழு அகிலாண்டேஸ்வரி திருவானைக்கா ஞானபீடம் தமிழ்நாடு. எட்டு அபிதகுஜலாம்பாள் திருவண்ணாமலை அருணை பீடம் தமிழ்நாடு. ஒன்பது கமலாம்பாள் திருவாரூர் கமலைப்பீடம் தமிழ்நாடு. பத்து பகவதி கன்னியாகுமரி குமரி பீடம் தமிழ்நாடு. பதினொன்று மகாகாளி உஜ்ஜயினி ருத்ராணி பீடம் மத்திய பிரதேசம். பனிரெண்டு மங்களாம்பிகை கும்பகோணம் விஷ்ணு சக்தி பீடம் தமிழ்நாடு. பதிமூன்று வைஷ்ணவி ஜம்மு வைஷ்ணவி பீடம் காஷ்மீர். பதினான்கு நந்தாதேவி வித்யாசலம் வித்யாபீடம் மிர்ஜாப்பூர். பதினைந்து பிரமராம்பாள் ஸ்ரீசைலம் சைலபீடம் ஆந்திரா. பதினாறு மார்க்கத்தாயினி ருத்ரகோடி ருத்ரசக்தி பீடம் இமாச்சல பிரதேசம். பதினேழு.